எப்பப்பா என்ன வெயில், அவ்வளோ பழத்தையும் கொண்டு சேர்க்கறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இனிமே வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான். ஓடியாங்கம்மா ஓடியாங்க, தர்பூசணி, அருமையான தர்பூசணி, சுவையான தர்பூசணி. அடடா, சொல்லி வாய முடியதுக்குள்ள ஒருத்தன் ஓடியாரானே. நம்ம தர்பூசணியை வாங்க தான் இப்படி ஓடியாரானோ? அப்படிதான் அப்படிதான், ஓடியாங்க ஓடியாங்க, நாலு காலு பாய்ச்சல்ல ஓடியாரான். அட பியாதியில போவான், ஏன் தர்பூசணியை வாங்க தான் ஓடியாரான்னு நினைச்சேன்னா மின்னல் வேகத்துல என்னைய கிராஸ் பண்ணில ஓடியான். அப்ப இவன் தர்பூசணி வாங்க வரலையா? இவனை பார்த்தா திருட்டு பையன் மாதிரி தான் இருக்கு. எவங்கிட்டயே பர்ஸ் அடிச்சுக்கிட்டு ஓடியான் போல இருக்கு. அதான் நிக்காம கொள்ளாம ஓடியான்.
இங்க யாரு தர்பூசணி கடை போட்டிருக்குது?
வேற யாரு, நான் தான்.
நீ செல்வம் பொண்டாட்டி உமா தானே? நீ ஏன் தர்பூசணி கடை போட்டிருக்கா?
ஏன் இங்கே செல்வம் பொண்டாட்டி உமா தர்பூசணி கடை போடக்கூடாதுன்னு எங்கேயும் எழுதியிருக்கா என்ன?
அட இல்லடா, உன் புருஷன் நல்லா ஆபீஸ் வேலைக்கு போறான், நீ என்னத்துக்கு இங்க தர்பூசணி கடை போட்டிருக்கான்னு தான் நான் அப்படியே யோசனையில பாத்துக்கிட்டு நிக்கேன்.
ம், வேண்டுதல்.
என்னடா சொல்லியா?
வேற என் புருஷன் ஆபீஸ் போனா நான் என்ன தர்பூசணி கடை போடக்கூடாதுன்னு இருக்கு. சிங்கப்பூர்ல இருந்து எங்க மாமா காசு அனுப்பி விட்டாரு. பொம்பளை பிள்ளை சும்மா வீட்டுல இருக்காதம்மா, ஏதாவது தொழில் தொடங்கி நீயும் ஒரு பிசினஸ் பண்ணுன்னு. அதான் எனக்கு எங்க சிங்கப்பூர் மாமா அனுப்புன காசுல இந்த தர்பூசணி கடையை போட்டிருக்கேன். வந்துட்டீல்ல, வெயில் அடிக்காடி, வெயிலுக்கு உங்க மருமக வீட்டுல தானே இருக்கும். ஒரு தர்பூசணி வாங்கிட்டு போய் ஜூஸ் போட்டு கேளுங்க, போட்டு தருவா, குடிங்க. எடுக்கல தர்பூசணி?
ஆமா, வெயிலுக்குள்ள போய் நான் அந்த கறியை வாங்கிட்டு வந்திருக்கேன். எனக்கே உன் நாக்கு தள்ளி போச்சு. இங்க தர்பூசணியை பார்த்தது தான் நானே ஒன்று வாங்கிட்டு போலாமான்னு தான் வந்தேன் பத்துக்க.
அப்படியா? இருங்க, ஒரு அருமையான பழம் உங்களுக்கு எடுத்து தாரேன். வீட்டுல போய் ஜூஸ் போட்டு கேளுங்க உங்க மருமவாட்ட.
நல்லா பெரிய காயா எடு, அப்பதான் நல்லா நிறைய ஜூஸ் வரும்.
இந்த தர்பூசணியை சாப்பிட்டு பாருங்க, நல்லா தேனு மாதிரி இருக்கும். இந்த காய் நமக்கு தெரிஞ்சவர் தோட்டத்துல உள்ள காய் தான், நல்லா டேஸ்டா இருக்கும். வேணா சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. மறுபடியும் அடுத்த பழம் வேணும்னு உடனே வருவீங்க.
இல்ல, இது காயா பழமானு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? இதை பார்த்தா காய் மாதிரிலாம் இருக்கு, வேற பழமா எடு. வேற இன்னைக்கு இப்போ போனதுமே நான் ஜூஸ் போட்டு குடிக்கணும். வேற காயை தந்துட்டேன்னா வேற அது நல்லா இருக்காது, இனிச்சும் கிடக்காது.
ஐயே இருங்க, நான் உங்களுக்கு ஒரு பழத்தை நான் வெட்டியே காட்டியேன் எப்படி பழுத்திருக்குன்னு. நான்லாம் பழம் எப்படி பழுத்திருக்குன்னு பார்த்து எடுக்கிறதுல கிள்ளி மாதிரி. எப்படி பழம் எப்படி அருமையா இருக்கு பாருங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இது ஹைபிரிட் பழம்லாம் கிடையாது, நல்ல நாட்டு பழம். நம்ம தோட்டத்துல விளைஞ்சது, நமக்கு தெரிஞ்சவர் தான். அந்த அண்ணாச்சி தோட்டத்துல இருந்து கை கைப்பட நானே பறிச்சு அங்கிருந்து எடுத்துக்கிட்டு வந்து நான் கடை போட்டிருக்கேன்.
அப்படியா, பரவாயில்லையே, நல்ல சிவப்பு பழமாக தான் இருக்கு. இந்த சீனியெல்லாம் கரைச்சி கலர் பொடியெல்லாம் போட்டு ஊசி பொடியானுவெல்லாம் சொல்லியானுவலா, அதான் கொஞ்சம் பயம் பத்துக்க. நீ சொல்லிய மாதிரி இது நல்ல பழமாக தான் தெரியுது.
ஆமா ஆமா, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரிலாம் கிடையாது இந்த பழம். இது இயற்கையா பழுத்து இயற்கையா இருக்க பழம். இதை சாப்பிட்டா உங்களுக்கு நோய் நொடி இல்லாம நல்லா ஆரோக்கியமா இருப்பீங்க. அது இந்த அடிக்க வெயிலுக்கு தர்பூசணி சாப்பிட்டா சூடுபிடி கடுப்பு எதுவும் வராது. இந்தாங்க இந்த பழத்தை எடுத்துட்டு போங்க, நல்லா தைரியமா போய் ஜூஸ் போட்டு குடிங்க.
சரிம்மா, ஒரு பழம் எவ்வளவு?
அறுபது ரூபா.
என்னது அறுபது ரூபாயா? என்னம்மா கொள்ள விலைக்கில்ல விற்க நீ? இங்கனே வளைஞ்சு இங்கனே பறிச்சு விற்கிறது தானம்மா, அதுக்கு ஏன் இவ்வளவு விலை?
இதை பாருங்க, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. பயிருக்கு உரம் போட்டு இதை பாதுகாத்து இவ்வளோ தூரம் வளர்த்து எல்லாம் பண்ற விவசாயி இப்படி அறுபது ரூபாய்க்கு வித்தான்னா நீங்க வாங்க மாட்டிய. நீயே உன் தோட்டத்துல உள்ளது தானே, அதை தானே கொண்டு வந்து இங்க விற்காம்பிய. அதை போட்டு வளர்க்கறதுக்கு அவன் என்ன பாடுபட்டிருப்பான், அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருப்பான்லாம் யோசிக்க மாட்டிய. ஆனா எவனோ ஒருத்தன் அறுபது ரூபா சொன்னா அவன்கிட்ட வாங்கிட்டு பல்ல காட்டிட்டு வாங்கிட்டு போயிட்டே இருப்பிய. ஆனா விவசாயி தந்தா வாங்க மாட்டிய.
சரிம்மா சரிம்மா, நீ ரொம்ப பேசிய நேராவது எனக்கு தலை கிருகிருன்னு சுத்த ஆரம்பிச்சிட்டு. ஐம்பது ரூபாய்க்கு தான்.
ஆ சரி, அப்ப ஐம்பது ரூபா கொடுங்க தாரேன்.
முழு பழமாவே கொடு, வெட்டின பழத்தை தந்துடாத. வேற வெட்டினதை கொண்டு போனா என் மருமவா சத்தம் போடுவா. முழு பழமாவே தான், ஒரு நல்ல பழமா எடுத்து.
ஆ சரி சரி.
தா கறி கடைக்கு போயிட்டு மீதி ஐம்பது ரூபா தான் இருக்குன்னு பார்த்தேன், அதான் உன்ட்ட ஐம்பது ரூபாய்க்கு பேரம் பேசினேன்.
ஆ சரி சரி, பரவாயில்ல கொடுங்க. ஆனா விவசாயம் பண்ற இருந்து பேரம் பேசி வாங்காதீங்க. என்ன என்ன விலை சொல்லியாவளோ அதை கொடுத்து வாங்குங்க.
ஆ சரி, நான் வாரேன்.
பரவாயில்லையா உமா, நீ கூட சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டே. சரி, இந்த ஐம்பது ரூபாயில முப்பது ரூபாய் எனக்கு, இருபது ரூபா அந்த தாத்தாக்கு. அவர் பாட்டுக்கு பொறுப்பே இல்லாமல் தூக்கி போட்டுட்டு போயிட்டாரு அவ்வளோ பழத்தையும். நான் எடுத்துட்டு வந்து விற்கணும்னு முடிவு பண்ணி வித்துட்டு இருக்கேன். அதனால முப்பது ரூபா எனக்கு, அவருக்கு இருபது ரூபா இதை விலைய வச்சு தந்ததுனால. ஆ வாங்கம்மா வாங்க, தர்பூசணி வாங்குறதுக்கு வாங்க. சுவையான தர்பூசணி, தித்திக்கும் தர்பூசணி. என்ன ஒரு ஈ காக்கவையும் காணோம். சரி, நல்ல வெயிலா இருக்கு, நம்மளும் ஒரு ரெண்டு பீஸ் வெட்டி தின்னுட்டு உட்கார்ந்துருப்போம். அதுக்கப்புறம் யாராவது வராவலான்னு பார்ப்போம்.
விதைய கூட விடக்கூடாது, எல்லாத்தையும் சாப்பிட்றணும். எல்லாம் நல்ல சத்து, இதில் தான் நிறைய ஃபைபர் சத்து இருக்கான்.
வா வாட்டர் மெலன். ஐயோ, யாரோ தர்பூசணி வாங்க வராவ போல இருக்கே. சரி, இதை நம்ம அப்புறம் சாப்பிடுவோம், முத வியாபாரத்தை பார்ப்போம். ஆ வாங்க வாங்க, நீங்க தான் தர்பூசணி கேட்டீல்ல? No no no, I'm just walking away. அட பைத்தியம் பிடிச்ச கிழவி, நானும் என்னமோ தர்பூசணி தான் வாங்க வந்துட்டோம்னு நினைச்சிட்டேன்.
But watermelon so healthy.
ஆ அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ மூடிக்கிட்டு போ. ஹெல்த்திங்க வாங்காம போறா கிழவி. பங்குனி வெயில் பல்ல காட்டி இழிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இது எங்க காலை கிளப்பிட்டு போகுதுன்னு தெரியலையே. ஒரே ஒருத்தி தான் வந்து வாங்கிட்டு போயிருக்கா, வேற ஒருத்தியையும் காணோம். ஊர்ல இருக்காள்வளா இல்ல எல்லாம் எந்தாலையும் போய் ஒளிஞ்சிட்டாள்வளான்னு தெரியல. இந்தா மீனா வாரா, மீனா மொவனும் வாரான். மீனா மொவன் வந்தான்னா கண்டிப்பா ஏதாவது வாங்குவான். அந்த பையன் சும்மா இருக்கான்டான். ஓடியாங்கம்மா ஓடியாங்க, தர்பூசணி நல்ல சுவையான தர்பூசணி. போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. ஓஹோன்னு அவ்வளோரம் வாங்கிட்டு ஓடியாவ, தர்பூசணி சூப்பரா இருக்குன்னு ரெண்டாவது ரவுண்டு மூணாவது ரவுண்டுக்கு. அதனால இப்ப நீங்க வந்து வாங்கலன்னா வேற சாயங்காலத்துக்குள்ள அவ்வளவும் வித்து போவோம். இந்த தர்பூசணியில அவ்வளோ சத்து இருக்கு, உங்க உடம்புக்கு அவ்வளோ குளிர்ச்சி. இதுல இரும்பு சத்து, தாது சத்து, அப்புறம் magnesium, potassium, vitamin A, C, B எல்லாம் இருக்கு. நீங்க வாங்கி சாப்பிட்டு பாருங்க, என்னைக்கும் இளமையா இருப்பீங்க.
என்ன மீனா இந்த பக்கம் வா, வந்து தர்பூசணி வாங்கிட்டு போ.
நாங்க கடைக்கு முட்டை வாங்க போறேன். என் மோவன் முட்டை இல்லைன்னா சோறு திங்காண்டானா, அந்த சரி கடைக்கு போய் முட்டை வாங்கலான்னு வந்தேன். நீ என்ன தர்பூசணி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்க? எதுக்கு இந்த பொழப்பு உனக்கு?
இங்க பாரு மீனா, வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசாத. எந்த தொழிலும் கேவலம் கிடையாது. நான் ஒன்னும் யார்ட்டையும் திருடல, கொள்ளடிக்கல, யார்ட்டையும் பிக் பாக்கெட் அடிக்கல. நியாயமா காயெல்லாம் வித்து தான் நான் சம்பாதிக்கிறேன். அதனால உனக்கும் பிடிச்சிருந்தா தர்பூசணி வாங்கு, இல்லைன்னா வாயை மூடிட்டு கிளம்பு.
இல்ல உமா கோச்சுக்கிடாத, சும்மா தான் கேட்டேன்.
அம்மா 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 தர்பூசணிமா.
இல்ல கடையில ரஸ்னா தானே வேணும்னு சொல்லி கேட்டா, இப்போ இங்க வந்து தர்பூசணி கேட்கா?
அம்மா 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 ஜூஸ் எல்லாம் வேண்டாம்மா. ஏலா மீனா, கடையில பாட்டில் அடைச்சு கொடுக்காதெல்லாம் வாங்கி கொடுக்காதலா. பாட்டில் அடைக்கிறதெல்லாம் என்னைக்கு அடைக்கானோ? வருஷ கணக்கா கடையிலே உட்கார்ந்து அந்த பாட்டில் தூங்கும். நம்ம தண்ணியே ஒரு நாலு நாள் கழிச்சு அந்த தண்ணியே நம்ம குடிக்காண்டோம். பாட்டில் அடைச்சி வச்சுக்க கலர் பவுடரும் சீனி பவுடரும் எத்தனை மாசத்துக்கு எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அடைச்சி வைக்கானுவளோ, அதை போய் வாங்கி பிள்ளைக்கு கொடுக்க. இந்த மாதிரி தர்பூசணி வாங்கி கொடுலாம், உடம்புக்கு நல்லது, உன் பிள்ளைக்கும் நல்லது.
இல்ல உமா வேண்டாம், அவங்க வீட்டில் வச்சே ரஸ்னா வேணும் மாசா வேணும்னு இருந்தான், நான் அதே வாங்கி கொடுக்கேன்.
ஏலா அதெல்லாம் உடம்புக்கு கெடுதிலா. அதை நீ முப்பது ரூபா கொடுத்து வாங்கி கொடுக்கறதுக்கு இதை முப்பது ரூபா நாற்பது ரூபா கொடுத்து வாங்கி தின்ட்டு போலாமே. இது நல்ல உடம்புக்கு இந்த வெயிலுக்கு குளிர்ச்சி. அது நீ என்னதான் ஃப்ரிட்ஜில் வச்சு குளிரா கொடுத்தாலும் அது உடம்புக்குள்ள போய் சூடுதான். இதை கொடுத்து பாரு, நல்ல ஜில்லுன்னு நல்லா ஜூஸை போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து கொடுத்தாலும் இது நல்லது. உடம்புக்கு அவ்வளோ அருமையா இருக்கும், அவ்வளோ சத்து இருக்கு. உடல் சூட்டை எல்லாம் குறைச்சிரும், உடம்புல இருக்க கொழுப்பு கொலஸ்ட்ரால் எல்லாம் குறைஞ்சிரும். எப்பயும் இளமையா இருக்கலாம். நல்ல உடம்பு குறைக்கிறதுக்கு கூட இந்த ஜூஸை குடிச்சா நல்லது. ரத்த ஓட்டத்துக்கு நல்லது. உடம்புல இருக்க எல்லா ரத்த குழாயையும் சுத்தப்படுத்தும், ஹார்ட் அட்டாக் வராது. உங்க வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் வாங்கி கொடு. மூஞ்சிக்கு கூட அரைச்சி பூசலாம். நல்லா கிடைக்கிற நேரத்துல வாங்கி யூஸ் பண்ணுங்களா. எம்மா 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 தர்பூசணி வாங்கிதாம்மா, நல்லா இருக்கு. இந்தா உன் முகன் கேட்காம பாரு, வாங்கி கொடு.
ஏலா நீ சொல்லியதெல்லாம் உண்மைதானா? எதுவும் பிராடு கிராடு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கியா? உன்னைய நம்பவே முடியாது.
இங்க பாரு, பழம் எல்லாம் நல்ல பழம். நீயே எந்த பழம் வேணும்னாலும் எடுத்துக்க. நல்லா நம்ம தோட்டத்துல தெரிஞ்ச அண்ணாச்சி தோட்டத்துல இருந்து தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். நீ உனக்கு பார்த்துட்டு நீ அதுக்கப்புறமா நீ சொல்லு.
சரி, பூச்சி பட்டன் எதுவும் இல்லாத பழமா ஒன்று கொடு. பூச்சி கிடக்குமா இல்லை சப்புன்னு இருக்குமா?
என்ன அங்க மீனா தர்பூசணி வாங்கியா போல இருக்க? இந்த உமால நம்பியா வாங்கியா? என்ன உமா புதுசா வியாபாரம் தொடங்கி இருக்க போல இருக்கு. ஏதோ அந்த தர்பூசணி சாப்பிட்டா அழகா இருப்பாவுன்னு வேற சொன்னியே, அதான் ஓடியந்தேன். ஆமாக்கா, இந்த கொட்டை கூட நல்லது. முடிக்கு கூட போட்டு அரைச்சி பூசி குளிக்கலாம். கொஞ்சம் வெந்தயத்தையும் இதையும் நல்லா காய வச்சு எடுத்து நல்லா வறுத்து பவுடர் பண்ணி போட்டு தலைக்கு நல்லா பூசினின்னு வைங்க. பூசி சீயக்காய் போட்டு குளிச்சியன்னா அப்படியே பளபளன்னு இருக்கும். பாருங்க என் முடியெல்லாம் எப்படி பளபளன்னு இருக்குன்னு.
எல்லாம் உண்மையாவா சொல்லியா? அப்ப நான் என் மோவலுக்கு போடுவேனே. போடலாம், நல்லதுதான். வெந்தயத்தையும் நல்லா இந்த விதையும் நல்லா எடுத்து காய வச்சுக்கிடுங்க. காய வச்சு நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிட்டு நல்லா போடுங்க, நல்லா முடி சைனிங்கா இருக்கும். அப்படியா? அப்ப பரவாயில்லையே. நீ சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். உன்னைய நம்பலாமா வேண்டாமான்னு கொஞ்சம் பயமா தான் இருக்கு. நீ அப்படியே சுத்திக்கிட்டு திருவியே புதுசா வியாபாரத்துல இறங்கிருக்கியேன்னு. இங்க பாருங்க சாந்தியக்கோ, நான் குழம்பு வாங்கியது இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணியதெல்லாம் சும்மா தான், விளாட்டுத்தனமா ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பேன். இப்போ நான் சீரியஸாக இறங்கியிருக்கேன் தொழிலில். அதனால நான் ஒன்றும் ஏமாற்ற மாட்டேன். இது நமக்கு தெரிஞ்ச அண்ணாச்சி தாத்தா தோட்டத்துல இருந்து நானே கைப்பட பறிச்சுட்டு வந்த தர்பூசணி பழம். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
ஏக்கோ காயெல்லாம் பார்க்க ஃப்ரெஷ்ஷாக நல்லா தான்க்கா இருக்கு, வாங்கலாம்.
பாத்தியலா, மீனாவே சொல்லிட்டா. என்ன காய் எடுத்துக்கிட்டியா?
இந்தா இதுல ஒரு காய் எடுத்துக்கிடுங்க.
ஆ எடுத்துக்க எடுத்துக்க.
அம்மா எவ்வளோ சொல்லி அந்த காய்?
ஐம்பது ரூபாய்க்கு தான் நான் எல்லாருக்கும் காய் வித்துக்கிட்டு இருக்கேன். அறுபது ரூபா சொன்னேன், எல்லாம் ஐம்பது ரூபாய்க்கு தான் ஐம்பது ரூபாய்க்கு தான் நாங்கள் அந்த சரி போட்டு ஐம்பது ரூபாய்க்கு எல்லாருக்கும் கொடுப்போன்னு வேற ஐம்பது ரூபாயா ஆக்கிட்டேன். ஐம்பது ரூபா தான், அதுக்கு கீழெல்லாம் குறைச்சி கேட்கக்கூடாது சொல்லிட்டேன்.
இல்லை நான் இப்போ கடைக்கு முட்டை வாங்குற காசு தான் வச்சிருக்கேன் ஐம்பது ரூபா. நீ என்ன கரெக்டாக என் கையில் ஐம்பது ரூபா இருக்கிறத பார்த்துட்டு கேட்க மாதிரி கேட்கா? என் மோவே முட்டை இல்லாமல் வேற சோறுதுங்காண்டான், அவனுக்கு ஒரு முட்டையாவது வாங்கணும். ஒரு முப்பது நாற்பது ரூபாய்க்கு தாளா அந்த காயை.
எம்மா எனக்கு முட்டை வேண்டாம், இந்த பழமே ஐம்பது ரூபாய்க்கு வாங்கு. தா தா உன் மவனே சொல்லிட்டானே முட்டை வேண்டான்னு.
இந்த பய உள்ள ஒரு கழுசடை நான் கொஞ்சம் குறைச்சி கேட்டு வாங்கலான்னு பார்த்தேன் முப்பது ரூபாய்க்கு. இந்த பய உள்ள முட்டை வேண்டாம் அது வேண்டான்னுட்டு இனிமே இவகிட்ட குறைச்சி பேசினா வேற கடிச்சு வச்சிருவா. உமா காசு.
சரி உமா, எனக்கும் ரெண்டு காய் தா, நான் அப்புறம் நூறு ரூபா தாரேன். உங்க வீட்டு பக்கத்துல தானே இருக்கா, நான் வீட்டுக்கு வந்ததை எடுத்து தாரேன் என்ன? ஆ சரி சாந்தி அக்கா, எடுத்துட்டு போங்க. நீங்க என்னைய ஏமாத்த முடியாது, அதனால எனக்கு ஒன்றும் பயம் இல்லை. எடுத்துட்டு போங்க, நான் அப்புறம் வந்து நூறுரூவா வாங்கிக்கிறேன். சோனி அங்க பாரு, அது உமாக்கா தானே? ஆ சரி உமா, அப்ப நாங்க வாரோம். ஆமா பே, அவியிலே தான். அவி என்ன தர்பூசணி கடை நடத்தியாவளா இல்லைன்னா தர்பூசணி வாங்கிக்கிட்டு இருக்காவளா? கடைக்காரர் யாரோ இருந்த மாதிரி இல்ல. ஒருவேளை கடையை பாத்துக்கிட்டுங்கன்னா அவிய கிட்ட யாரும் விட்டுட்டு போயிருப்பாவளா இருக்கும், அதான் அந்த அக்கா நிப்பாங்கன்னு நினைக்கேன். பரவாயில்ல, நம்ம கூட தொழில் பண்ண கத்துக்கிட்டோமே. இது சோனி அங்க பாரு, அவிய கிட்ட தான் எல்லாரும் காசு கொடுத்து வாங்கிட்டு போறாவ. ஆமாவே, வாங்கம்மா வாங்க. தர்பூசணி அருமையான சுவையான தர்பூசணி. என்ன வாங்க தர்பூசணி வாங்கிட்டு போங்க. நீங்க பாட்டுக்கு சொங்கி மாயி நடந்து போய்கிட்டு இருக்கியே. இந்த தர்பூசணியை வாங்கி சாப்பிட்டு பாருங்க, நல்லா சுறுசுறுப்பா இருப்பியே. இவ நம்மளும் ஒரு தர்பூசணி வாங்கலாமா? வீட்ல போய் காசு வாங்கிட்டு வந்து. சரியான சுவாப்லாங்கியா இருப்பான் போல இருக்கு. சொல்லிக்கிட்டே இருக்கேன், காதுல வாங்காம போயிட்டு இருக்கானே. சரி என்னனையும் போயிட்டு போறான், வேற யாராவது வருவாவ. வேணா எங்க அம்மா கடைக்கு தந்துட்டு மீதி காசு இருக்கு, அந்த இதுல வேணா வாங்கிட்டு போகுமா போகும்போது? இல்லப்பா வேண்டாம், வேற உங்க அம்மா திட்டுவாங்க உன்னைய. நம்ம வீட்ல கேட்டுட்டு அதுக்கப்புறம் வாங்கலாம். ஃபர்ஸ்ட் பொருள்லாம் போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சைக்கிள்ல தானே வருவோம், வந்துக்கிடலாம். ஆ சரி அப்ப வா.
ஏலா பெரிய பொண்ணு, ஐயோ மூஞ்சிக்கு நேரா காலை நீட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்கே, காலை கீழே போடல.
ஏக்கோ டிஸ்டர்பன்ஸாக இருக்கோ? என் காலு இருக்குது.
இல்ல இல்ல பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்.
பாருங்க, அவியலே ஒன்றும் சொல்லலை, நீங்கள் சும்மா இருங்க சரசக்கோ.
இருந்தாலும் உனக்கு ரொம்ப கொழுப்புதாளா?
ஏக்கோ அடிக்க வெளியிலுக்கு அங்கங்கே எரியுதுக்கோ, முடியல. நல்லா காத்தோட்டமாக இருக்குது ஃப்ரீயாக, அதனால தான் காலத்துக்கு மேலே வச்சுட்டு உட்கார்ந்துருக்கேன். இங்கே தான் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்குது.
காலையிலே என் பிள்ளைகளுக்குன்னு நல்லா தெளிச்சு ஓட்டுறோம். செடி இடிவலுக்கெல்லாம் தண்ணி ஊத்தியேன்னு சொல்லிட்டு இங்கே நல்லா ஈரமாக்கி போட்டுருவாளுவே. அதனால நல்லா குளிர்ச்சியா இருக்கும் பத்துக்க. அது மட்டும் இல்லக்கா, உங்களுக்கு நல்ல மரம் நிக்கு பத்தியெல்லாம் பின்னாடி அதுவே நல்லா காத்து. வெக்கையா இருந்தாலும் இந்த காத்துக்கு வெக்க தெரியல. ஆமா ஆமா, அடிக்க வெயிலுக்கு இந்த காத்துல நமக்கு வெக்க தெரிய மாட்டேங்குது. இந்த மரம்லாம் இல்லைன்னு வைங்க அவிஞ்சு போயிடும், நம்ம மூஞ்செல்லாம் இங்கே இருக்க ஆகாது.
எம்மா சோனி கடைக்கு தானம்மா போனா, இன்னும் காணோம் அவளை.
ஆமா, கடையில எதுவும் கூட்டமா இருந்திருக்குமா இருக்கும்ல, அதான் அவ இன்னும் வரலன்னு நினைக்கேன். எனக்கு தலைவலியே சரியாகி போச்சு நான் இவையெல்லாம் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்ததும்.
அப்போ உனக்கு பேச்சு துணைக்கு ஆள் இல்லைன்னது இருந்தா உனக்கு தலை சுத்து வந்து போச்சோ?
ஐயோ இல்லைடா, எனக்கு உண்மையிலுமே காலையில ரொம்ப முடியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் தலை மட்டும் வலிச்சுக்கிட்டே இருந்தது. இவ்வளோ பேசி பேசி சிரிச்சு சிரிச்சு எனக்கு தலைவலி போயிட்டு. வாழாங்கன்னு வந்து உட்காரு, ரூமுக்குள்ள தனியா உட்கார்ந்து போன போன நோண்டிக்கிட்டே இருக்காதீங்களா, இங்கே வந்து உட்காரு.
எம்மா போனெல்லாம் ஒன்றும் நோண்டலம்மா, சும்மா தான் கையில் வச்சுருந்தேன். யாராவது போட்டவன்னா வேற தெரியாதுல்ல.
ஆமா ஆமா, இருபத்தி நாலு மணி நேரமும் போன கையில இருந்தா தானே தெரியும், இல்லாட்டின்னா தெரியாதுல்ல.
சந்தியா போனை கொண்டா பார்ப்போம்.
ஆ கொஞ்சம் இருங்கத்தே, இந்த தாரேன். ஐயோ என்ன திடீர்னு பெரிய பொண்ணத்தை ஃபோனை கேட்குறாவ? திடீர்னு சரண் ஏதோ மெசேஜ் பண்ணிட்டா அவ்வளோதான். வாட்ஸ்அப் பக்கம் போனவன்னா கண்டுபிடிச்சிருவாவுல, அவங்கிட்ட தான் நான் ரொம்ப அதிகமாக பேசுகிறேன்னு.
என்ன சந்தியா பண்ணுற? ஏதோ பாஸ்வேர்டு கீஸ்வேர்டு எடுத்துக்கிட்டு இருக்கியா, இல்லை ஏதோ அழிச்சிக்கிட்டு இருக்கியா?
ஆ அப்படிலாம் இல்லத்தே, பாஸ்வேர்டு போட்டு தரலான்ட்டு போட்டுட்டு இருந்தேன்.
முதல்ல என்னத்துக்கு அப்படி பாஸ்வேர்டு போடுறீன்னு தெரியல.
லட்சு அது ஒன்றும் இல்லை, நம்மளோட சீக்ரெட் எல்லாம் வெளியே தெரியப்படாதுன்றதுக்காக தான் பாஸ்வேர்டு போடியது.
அதான் இவளுக்கு என்ன அப்படி யாரும் பார்க்க கூடாதுன்ற அளவுக்கு இவ என்ன போட்டு வைக்க இங்க அந்த மாதிரி பாஸ்வேர்டு எல்லாம்?
ஏக்கோ ஃபோனுக்கு பாஸ்வேர்டு போடியதெல்லாம் நல்லது இருக்குதாக்கோ. நம்ம முக்கியமான பேங்க் டீட்டெயிலு அது இதுன்னு ஏதாவது ஒன்று வச்சுருப்போம், அதெல்லாம் அடுத்தே யூஸ் பண்ணிடக்கூடாதுல்ல. அதுக்காக பாஸ்வேர்டு போர்டு வைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை.
ஆமாக்கோ, இல்லாட்டினா எங்கேயாவது இந்த டச் போனு பத்தியில கையை அழுத்துப்பட்டு அழுத்துப்பட்டு எங்கேனா பேரும் பத்துக்கிடுங்க, யாருக்காவது போனுக்குன்னு வேறும் இல்லை ஏதாவது ஒன்று ஆயிரம் பத்துக்கிடுங்க. அதுக்கு தான் பாஸ்வேர்டு போட்டு வச்சா நல்லது. என்னமோ போங்க, இந்த பிள்ளைகள் கையில போன் வந்ததுல இருந்து எனக்கு என்னமோ ஒரு மாதிரியா தான் இருக்கு. என்னத்தை தலைவலியை இழுத்து வைப்பாளோன்னு.
ஏக்கோ பயப்படாதீங்க, உங்கள் ரெண்டு பிள்ளைகளும் நல்ல பிள்ளைகள் தான். சந்தியா போன கொண்டா ஒரு பாட்டுக்கிட்டு ஏதாவது போட்டு விடலான்னு தான் கேட்டேன். பாட்டு ஏதாவது வச்சிருக்கியா இல்லையா?
ஐயோ நான் பாட்டு எதுவும் ஏற்றி வைக்கலையேத்தே, எனக்கு ஸ்பேஸ் பத்தாதுன்னு சொல்லிட்டு நான் பாட்டெலாம் சேவில் வைக்க மாட்டேன், வச்சுருந்தேன் எல்லாத்தையும் ஆனால் அழிச்சிட்டேன்.
சரி கொண்டா, நெட்டு இருக்குல்ல, நெட்டில் கேட்டு ஆன்லைனில் பாட்டை போட்டு விடுவோம் கொண்டா.
ஆ இந்தாத்தே தாரேன். ஐயோ அந்த பெரிய பொண்ணத்தை ஃபோனை வாங்காமல் விட மாட்டாவ போல இருக்க இன்னைக்கு. சரி அவனோட சேட்டிங்கை மட்டும் ஹைட் பண்ணி வச்சுருவோம்.
இவ்வளவு நேரமாவா பாஸ்வேர்டு போடியா?
தெரிந்தாங்க.
கொண்டாயிடுமே, நான் பார்த்துக்கிட்டேன்.
எப்படியாயினும் கொஞ்ச நேரம் இதில் உட்கார்ந்துட்டு ஃபோனை வாங்கிட்டு கிளம்பிடணும். இங்கே வந்தது பெரிய தப்பாக போச்சு.
ஏன்னா பெரிய பொண்ணு, நல்ல பழைய பாட்டா ஏதாவது வைலா, கேட்க மாதிரி பாட்டா. இப்போ உள்ள பாட்டு வேலை எதுவும் வச்சுவிடாத.
நான்லாம் நைன்டிஸ் கிட்ஸ் சாங்ஸ் தான் வைப்பேன்.